இல்லை இல்லை, இது ரொம்ப நாளாகவே அம்மா அந்த பிரச்சனையை சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ தான் வெளியாகுது அது. அதாவது நியாயமாக நீங்கள் வந்து தம்பி இறந்த அந்த நேரத்திலே நம்ம ஒரு அறிவிப்பு செஞ்சோம், தம்பி குடும்பத்துக்கு உதவணுன்ட்டு. அப்போ மொத்தமாகவே வந்திருந்தது 2.5 லட்சம் தான். மீதி 10 லட்சம் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுத்தோம். அதில் சொன்னேன் பாருங்க, என் நண்பன் சுந்தர் சி வரைக்கும் 1 லட்ச ரூபா கொடுத்தாரு. அப்படி ஒவ்வொருத்தட்டாக கேட்டு கேட்டு பெற்று தான் நான் உதவுனேன். அதில் வந்து அப்படிலாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ அம்மா வந்து அம்மாவே கேட்குறாங்க, மணிமண்டபம் கட்டணும், நூலகம் கட்டணும்னு. அம்மாவுக்கு எவ்வளோ வருதுன்னு கேளுங்க, யார் கொடுக்குறான்னு கேளுங்க, தரமாட்டாங்க. அது சொல்லலாமே ஒழிய இப்படி பணம் வருது வசூலிச்சுக்கிறாங்கன்னு ஒன்று சொல்லாமே ஒழிய, அது சும்மா நம்மளை இழிவுபடுத்தலாம், அசிங்கப்படுத்தலாம், அவ்வளோதானே ஒழிய அதில் ஒரு துளியும் உண்மை இல்லை.
இளையராஜா வந்து இப்போ இசையமைப்பாளர்கள் வந்து இப்போ யாருமே இசையமைப்பாளர்கள் இல்லை, எல்லாமே சிடி மூலியமா தான் இது பண்றாங்க, கம்போஸ் யாரும் பண்றது இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இது, நான் மட்டும்தான் இசையமைப்பாளர் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் மட்டும்தான் இசையமைப்பாளர்.
எப்படி எடுத்துக்கிறது? அதை சொல்கிறதுக்கான தகுதியும் உரிமையும் அவருக்கு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் சொல்கிறாரு, ஒரு மாபெரும் இசை மேதை, ஈடு இணையற்ற ஒரு இசை மேதை. அதை சொல்லும்போது சரி அமைதியாக கேட்டுக்கணும். அதை போய் தர்க்கம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அது அவருக்கு பெருமை இல்லை, அதை விவாதிக்கிறது அவருக்கு பெருமை இல்லை. ஐயாவை போன்ற ஆளுமைகள் வந்து அடுத்த தலைமுறையை வந்து தட்டி கொடுத்து வளர்க்கணும். அது அந்த மாதிரி ஐயா பேசுகிறது வந்து அது அவருடைய பெருமைக்கு அழகு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது யாரும் இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. என் தம்பி யுவன் சங்கர் கூட பெரிய கம்போசர் தான், மிகப்பெரிய எனக்கு இசையமைச்சிருக்கான். ரொம்ப இடைநேற்ற ஒரு இசைத்திறன் கொண்டவர் தான் தம்பி யுவன் சங்கர் கூட. அப்படி ஒரு மாபெரும் கடல் இப்படி கொந்தளிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நான். வேற
சார், அதாவது எந்த தேர்தல் வந்தாலும் நாங்கள் தான் ஜெயிப்போம்னு திராவிட கட்சிகள் சொல்லுவாங்க. இப்போ இந்த திருவாரூர் தேர்தலை கண்டு பயந்து அதை நிறுத்துறதுக்கு உண்டான மறைமுக வேலைகளை தானே செய்கிறாங்க. அந்த வழக்கு போட்டு. அப்போ அவங்களுக்கு அது தைரியம் இல்லையா?
நீங்கள் கேட்குறீங்கல்ல, அது அப்படி தான் நினைக்கணும். ஏன்னா இவங்க வந்து நேர்மையான ஆற்றல்கள் இல்லை, இவங்களுக்கு வந்து துணிவு இல்லை. ஏன்னா இவங்க வாக்குக்கு காசு கொடுப்பாங்க. காசு கொடுக்காம தேர்தலை இவர்களால் எதிர்கொள்ளவே முடியாது. ஏன்னா இவங்கக்கிட்ட வந்து என்ன சொல்கிறது, நேர்மை இல்லை, உண்மை இல்லை. அப்போ காசு கொடுத்து வாக்கை வாங்குவாங்க, அதில் பயப்படுவாங்க. தினகரனை வெல்ல முடியாதுன்னு நினைப்பாங்க. தினகரன் வந்து அவர் 10,000 கொடுத்தவர் 20,000 கூட கொடுத்துருவாருன்னு நினைப்பாங்க. அதனால் நிறுத்த நினைக்கிறாங்க. அதுதான் உண்மை.
பாடலாசிரியர் பேசும்போது கட்சி நிர்வாகிகள் சிலர் வந்து கட்சிக்கு புறம்பாக நடப்பது போல பேசுறீங்க.
எங்கே?
இப்போ இங்க மேடையில் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க சிலர்.
ஆஹா, எங்கள் மாமாவா?
பேச மாமா பேச
சும்மா பேச, சும்மா
கட்சி நிர்வாகிகள் யாரும் அது மாதிரி செயல்பாடுகள்ல இருக்கு.
சரி சரி சரி. அப்படி என்ன, அதுவும் ஒன்றும் இல்லை. அப்படின்னா எத்தனை பேர் அடிக்கிறது, எத்தனை பேர் அடிக்கிறது நம்ம?
மாமா ஆவேசமாக தான் பேச.
அதுவும் மாமாவை பற்றி உங்களுக்கு தெரியும், ஒரு பெரிய புலவன், உணர்ச்சி வசப்படுவான், அதனால் பேசுகிறேன். அப்படி இல்லை.
சார், பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கூட்டணி போட்டுமா இல்லை தனித்து
கூட்டணியே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நானே உங்ககிட்டயே கேட்குறேன், நான் யாரோட வைக்கலான்னு சொல்லுங்கள், நான் வைக்கிறேன். காங்கிரஸ் பாரதிய ஜனதாவுக்கு ஏதாவது வேறுபாடு சொல்லுங்கள். ரெண்டுக்கும் ஏதாவது வேறுபாடு. பாபர் மசூதியை இடித்தது RSS BJP, இடிக்க அனுமதித்தது யார்? காங்கிரஸ். இவங்களை எந்த அளவில் நீங்கள் வேறுபடுத்தி பார்ப்பீங்க? அவன் மதவாத கட்சி மிதவாத கட்சின்னு ரெண்டு பேரும் ஒன்று தான். உங்களுக்கு இந்த கட்சிகளோடு நம்ம எந்த காலத்துலையும் கூட்டு வைக்க முடியாது. அதே மாதிரி திராவிட கட்சிகளோடும் நம்ம கூட்டு வைக்க முடியாது. ஏன்னா நாங்கள் தனிச்சு தான் போட்டிடுவோம். எங்களை தேர்வு செய்கிறது தேர்வு செய்யாமல் போவது அது மக்களுடைய விருப்பம். நாங்கள் தனிச்சு தான் நிற்போம். 20 பெண்கள் 20 ஆண்கள். பெரியாரியவாதிகள் வந்து சமூக நீதி பேசுவாங்க, நாங்கள் தான் செயல்படுத்துவோம். பிரபாகரன் பிள்ளைகள் தான் சமூக நீதியை செயல்படுத்துவோம். இப்போ ஏன் திருவாரூரில் எங்கள் மாமாவுக்கு சீட்டு கொடுக்குறோம்? ஏன் நீங்கள் நிறுத்தலை? நீங்கள் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை தவிர யாராவது நிறுத்திருக்காங்களா பாருங்க. நாங்கள் தான் செய்வோம். ஏன்னா எங்கள் தலைவன் நாங்கள் சொல்லியிருக்கோம், சொல்லுக்கு முன் செயல்னு. நாங்கள் அதை செய்வோம். அதனால் 20 பெண் 20 ஆண் பாராளுமன்றத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க, நான் நிறுத்துவேன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.